அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 41வது அதிகாரமாக உள்ள கல்லாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 403வது திருக்குறளை காணப்போகின்றோம். கல்லாமை என்பதற்கு கல்வி கற்காமையின் இழிவுகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 403வது திருக்குறளை காண்போம். கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார் முன் சொல்லாது இருக்கப் பெறின். கல்லாதவரும் நனிநல்லார் கற்றார் முன் சொல்லாது இருக்கப் பெறின். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். கற்றறிந்தோர் அவையில் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தால் கல்லாதவரும் மிகச் சிறந்தவரே. கற்றறிந்தோர் அவையில் எதுவும் பேசாது அமைதியாக இருந்தால் கல்லாதவரும் மிகச் சிறந்தவரே என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.